Hey guys, welcome back Ganesh. இந்த வீடியோல தாறுமாறான comedy அடுக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, சரி வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். இனோவா கார் எடுத்தா 20,000 கேக்குறாங்க. அதான் மாட்டு வண்டியை கனெக்ஷன் கொடுத்துட்டாரு. இவ்வளவு நேரம் மேப்பை நம்பி வந்தது கூட பிரச்சனை இல்லை. ஆனா இதை தாண்டி 100 மீட்டர் நேரா போக சொல்லுது.
Keep going straight for 100 meters.
நடுராத்திரியில் தூங்கிட்டு இருந்த தாத்தாவை கூட வைபா மாத்திட்டாங்க. ஐயே, ஏன் இவ்வளவு உடம்பு முடியாத நிலைமையில எதுங்க ரீல்ஸ் பண்ணும்? டேப்லெட் எதனா போட்டுனுவாங்க. இந்த மாதிரிலாம் அண்ணன் எந்த ஊருக்கும் ட்ரெயின் டிக்கெட் போட்டு வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே ஆடியே போயிடலாம். சாதா இட்லியே எங்க சறுக்கிட்டு போகுது. இதுல பொட்டாசியம் இட்லி, புரோட்டீன் இட்லி தான் வேறயா?
என்னடி இது?
ஐபோன் நியூ மாடல் தாங்க. பின்னாடி பட்ஜெட் காரணமா கேமராவை எடுத்துட்டாங்க. நீங்க முடி வெட்டின பிறகு அப்படி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, ஆமா இப்போ எப்படி இருக்கு?
ஆ பட்டா பட்ட ஆ பட்டா பட்ட.
அவர் வண்டி ஓட்டுறவரை ஒரு ஸ்நாக்ஸ் ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணுகிறாருங்க. எப்படியோ ஒரு வழியா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சாச்சா?
பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
ஸ்கேன் பண்ணி பாக்குறப்ப உள்ள இந்த முதவி.
இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தா போதும், 9 பேரை வேலையை விட்டு தூக்கிடலாம். ஏர்போர்ட்ல விண்டோ சீட்டு தான் வேணும்னு சண்டை போட்டு வாங்கிட்டு வந்தாரு. கடைசியில ஜெயிச்சிட்டாரா? இப்ப குடும்பமே ஒண்ணு கூடி யார் முதல்ல எந்திரிக்கணும்னு உட்காந்து வெயிட் பண்ணிருக்கிறீங்க. அவங்க இங்க பிராக்டிஸ் பண்றதெல்லாம் ஓரம் கட்டுங்க. அந்த பக்கம் புல்வெளியில ஒரு பிராக்டிஸ் நடக்குது. ஒரு புதரையும் விட்டு வைக்கல சார், மொத்தத்தையும் ஆக்கிரமிச்சிட்டாங்க. பக்கத்து வீட்டு நிலத்தையும் சேர்த்து ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. ட்ரெயினே ஒண்ணு கூடி அவர் கையில இருந்து கண்ணாடி எப்ப கீழே விழுன்னு வெயிட் பண்றாங்க. ட்ரெண்டே முடிஞ்சு போச்சு. இவரு நாங்க 20 லிட்டர் கேனை தூக்கின்னு வராரு. பிரதர் எக்ஸ்கூஸ் மீ, இங்க என் கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தாங்க பாத்தீங்களா? ஐயோ, எப்ப இருந்துங்க காணோம்?
நான் பிறந்ததுல இருந்தே காணும்ண்ணா.
என் பிசினஸ் மொத்தமா அடியோட அழிக்கிறதுக்கு போனை தூக்கிட்டு வரீங்க, தூக்கிட்டு போ. ஆபீஸ் மீட்டிங்ல எல்லாம் ஓகேவா இல்ல வேற எதனா சொல்ல வேண்டியது இருக்குதான்னு கேட்டா,
பாய் ஆல் பாய் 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 இருங்க பாய். ஐயோ பாய் பாய்.
அவ்வளவுதான் நம்மள
நீ கோட வட தப்பா சொல்றடா தம்பி, உனக்கு சாப்பாடு கிடையாது.
அங்கிள் அங்கிள் பிரியாணி வைங்க அங்கிள்.
அங்கிளா? பிரியாணி கிடையாது.
அண்ணா வைங்கண்ணா.
மனைவி கணவன் ஆபீஸ் முடிச்சு வரதுக்குள்ள சர்ப்ரைஸா ஒரு பொருள் எடுத்துன்னு வந்து கண்ணை மூடிலாம் காட்ட ஒரு ரியாக்ஷனும் இல்ல.
சார் சில சமயம் இருக்கிறதே வேற மாதிரி இருக்குது சார். சாதாரணமா ரிங்கு போட்டு ப்ரொபோஸ் பண்ணாம பலூன்ல கட்டி ப்ரொபோஸ் பண்ணாரு, தூக்கிட்டு போயிருச்சு. நீங்க செயல் புயல் தான் பார்க்கும் போதே தெரியுதுங்க.
பெண்களிடம் சொல்வது குறைவு, செய்வது அதிகம், செயல் புயல்.
இப்படிலாம் நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாதுங்க. அவன் முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை மொத்தத்தையும் சூறையாடிட்டீங்க.
Hi hi.
இந்த வகையான ட்ரெஸ் கூட நல்லா இருக்குதே, எங்க எடுக்கிறீங்க? பெட்ஷீட் கடையில. அங்க பாருங்க சார், ஏஞ்சல் வரம் கொடுக்க கேடிஎம் வண்டியில உட்கார முடியாம உட்காந்துட்டு போகுது. இப்ப 16 புள்ளி கோலத்தெல்லாம் தூக்கி போட்டு நெக்லஸ் கம்பளம் வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. இது பயங்கரமான கேம் ஆச்சே. நான் என்ன ட்ரிக்ஸ் சொல்றேன், நடுவுல இருந்து ஓபன் பண்ணுங்க, எப்படியாச்சும் ஜெயிச்சு வந்துருங்க. அவங்க அவங்களுக்கு ரெண்டு பேர் மேலேயும் அவ்வளவு நம்பிக்கை. கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா நைட்டு 12 மணிக்குள்ள கட்டிட்டு வந்துருவாரு.
எங்கூரு வந்து பாருடா.
ஃப்ரிட்ஜை திறந்த உடனே ஐஸ்கிரீம் அவனை இது மேலே கையை வச்சு 2 நாளைக்கு உனக்கு சோறு கிடையாதுன்னு எழுதியே போட்டு போயிட்டாங்க. ஹலோ கைஸ், ஃப்ரிட்ஜ் செக் பண்ணலாமா? ஆ பண்ணலாம் ஆண்டி. ஒருவேளை டைம் டிராவலர் தான் வந்து கோலம் போட்டு போயிருக்கிறாரோ? அப்படி பேடைகளுக்கு கேட்க ஊட்டுற மாதிரி வந்து
பொய் வாழ்வா வலியே தீர்வ.
இந்த மாதிரி சந்தோஷமா கணவனும் மனைவி ஆடும் பொழுது யாரு குறுக்கில் வரப்போறா? வருவாங்களே, யாரு? அவங்களோட ஒய்ஃபு. அங்க அங்க தாவி குதிக்கிறாருங்க. மழை வெயில் பார்க்காம அலையிறாரு, ஜோரம் அடிக்குது. நீங்க மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கன்னு கேட்க 1.5 லட்சம்னு சொல்ல 18 லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க, இவ்வளவு சிம்பிளா இருக்கிறீங்க, என்ன வேலை செய்றீங்க?
பார்த்தா சிம்பிளா இருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டு இருக்கேங்க.
கேட்க வெட்டுற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப மனைவிக்கு கொடுப்பாரா அம்மாவுக்கு கொடுப்பாரா? பாவம் அந்த டிரைவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தா இப்படி எழுதி ஓட்டியிருப்பாரு. ஸ்லோ மூமெண்ட் டான்ஸ்னு போட்டிருக்காரு. ஸ்லோவா பார்த்துட்டா மூமெண்ட்டை தான் எங்கேயும் காணோம். காரை அவன் பார்க் பண்றேன்னு சொல்லி தலைகீழ கவுத்துட்டான்னு ஒரு அதிர்ச்சியை கிளப்பி விட
மயிரில் பார்க் பண்ணா இங்க பாரு மச்சான், கார் எப்படி பார்க் பண்ணிருக்கான் பாரு.
அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மண்டையில பாட்டு ஓடி ஆட ஆரம்பிச்சாங்க.
இப்படிலாம் சமைச்சா கொலஸ்ட்ரால் பிபி எதுவுமே வராது தெரியுமா? எப்படி தூக்கி எல்லாத்தையும் கீழே ஊற்றினா அப்புறம் சாப்பாடெல்லாம் பண்ணி தான் கிடக்கும். மெழுகுவத்தி ஏற்றி வச்சு அதை அணையிற அளவுக்கு படிங்கன்ட்டு ஒரு மோட்டிவேஷன் ஒன்று சைடில் கொடுத்தா அதை அணைக்கிறதுக்காகவே படிக்கிறாங்க. ரொம்ப பாதுகாப்பாக செய்கிறாங்க. என்ன அப்பளம் பொறிக்க 6 மணி நேரம் ஆகுது. எக்ஸாமும் கூட அப்படி ப்ரிப்பேர் பண்ணதில்ல. பாய் ஃப்ரெண்டு பாஸ்வேர்டை தேட எவ்வளோ உழைப்பு.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம்.
பொறுப்புனா பொறுப்பு, மழை காலத்தில் செடிக்கு தண்ணி ஊத்துற அளவுக்கு பொறுப்பு. நீங்க தேடி வர வேணாம், உங்களை தேடி வரும். கேட்ச் பிடிக்க தெரிஞ்சா மட்டும் போதும். அது பேக்கா குடோனே தெரியல சார், என்ன கேட்டாலும் கிடைக்குது. அப்புறம் எந்த சட்டை போட்டுன்னு வந்தாலும் இதுக்கு மேட்சிங்கா இல்லை மேட்சிங்கா இல்லைன்னா அதான் கடைசியில் இப்படி இறங்கிட்டாரு. தோசையை பார்சல் வாங்கிட்டு வந்து பார்த்துருக்குறேங்க. ஃப்ரீசர்லேருந்து எடுத்த தோசையை நான் இப்போ தான் பார்க்குறேன். நீங்கள் பர்த்டே பாய்க்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தீங்க, அவர் கேட்க வச்சு உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டாரு. சாப்பிடவான்னு கூப்பிட்றது கூட ஒரு கோடோடு வச்சிருக்கிறாங்க. இப்போ இங்கே கோலம் போறீங்க, ஓகே. பனி பிரதேசத்துக்கு போனால் பனியிலே போடுவோம். என்ன ஏங்க மூஞ்சில ரியாக்ஷன் கொடுத்தா பரவாயில்ல, மூக்குலலாம் ரியாக்ஷன் கொடுத்தா வாட்டர் பாட்டில மூணா போட்டு இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம்னு உங்ககிட்ட இருந்தா தாங்க கற்றுக்கணும். வந்தீங்களா டீ வாங்கினீங்களா குடிச்சோமா இல்லாமல் அது என்ன ஸ்டெப்பு? அது ஆன்லைனில் பார்க்க கண்ணாடி நல்லா இருக்குதுன்னு வாங்கி செவுத்துல ஓட்டி இருக்கிறாங்க. இவர் பொறுப்பு இல்லாமல் இருக்காரு. பொறுப்பான ஒருத்தர்கிட்ட விட்டா வேலையை கற்றுப்பாருன்னு விட்டா ஏங்க 1 கோடி ரூபாய் தர போறீங்க, இவ்வளோ ஈஸியாக கேள்வி கேட்கலாமா?
பைக் ஏன் ஸ்பீடா போகுது?
திருவுனா ஸ்பீடா போவோம்.
கரெக்டான பதில், கரெக்டான.
முடி வெட்டுறதுக்கு முன்னாடி இருந்தவர் வேற, இவரை கூட்டின்னு வந்து புதுசாக ஒருத்தர் உருவாக்கிற வச்சுட்டு அவர் தான் இவருங்கிறீங்க. ஏங்க யாரை கூப்பிடுறீங்க இப்பங்க?
உனக்காக தான் இந்த இடம் வெயிட்டிங்கு.
செவனேன்னு போற சைக்கிள்ல ஏறி உட்காந்து கனெக்ஷன் ஏற்படுத்த குழந்தையோட சேஃப்டி முக்கியமா டிஷர்ட் முக்கியமான்னு பார்த்தா குழந்தை தான் முக்கியம்.
அழகான சின்ன தேவதை அவள் தானே.
மீன் வாங்க வந்தவங்கள இசை அப்படியே கையை பிடிச்சி கூட்டு போயிருச்சுங்க.
நீங்க ஆடின ஆட்டத்துல ஆட்டுக்குட்டிலாம் நாலு அடி தள்ளி போய் நிக்குது. ஹேர் பின்னு, கொண்ட கிளிப்பு, ரிப்பனு, வளையல் அனைத்து பொருட்களையும் வாங்கும் ஒரே இடம் காட்டுப்பூச்சி அன்கோ. ஏன்னா படுக்கிறதுக்கு வர இடம் கிடைக்கலீங்களா, உங்க ஒய்ஃபு பாக்குற வரைக்கும் ஷேர் பண்றாருங்க.
It's my life, it's now or never.
இளம் ஜோடியில ஆட ஆரம்பிச்சவங்க இன்னைக்கு வரைக்கும் ஆடுறாங்க. மேஸ்திரி கொத்தனார் பூசுறவங்களுக்குலாம் எதை பார்த்தா ஆனந்தம். ரொம்ப காஸ்ட்லியான பிச்சைக்காரருங்க. 2000 ரூபா நோட்டு கம்மியா வாங்க மாட்டாரு. படுக்கிறதுக்கு இடமே இல்லாம எங்க வந்து படுத்துக்கிறான் பாருங்க.
கண்ணாடி தூங்கடா, என் கண்ணாடி தூங்க.
சரி, வித்தியாசமா நான் செய்வோமேனு பொறி உண்டை செஞ்சா வரமாட்டேன்னுது. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.